அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் புதுசாக TNPSC Group 4 எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கான கம்ப்ளீட் ஸ்டடி பிளான் பற்றின ஃபுல் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு கம்ப்ளீட் ஸ்டடி பிளான் PDF நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். அதே போல் இப்போ இந்த மாதம் உங்களுக்கு TNPSC Group 4 எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா பிளானர் படி குரூப் 1 எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் இந்த மந்த் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ இதே மாதம் group 4 எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ வந்துருச்சு அப்படின்னா அவங்க சொன்ன டேட் படி உங்களுக்கு எவ்வளோ நாட்குள்ளே எக்ஸாம் நடக்க போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் 100 நாள் தான் இருக்குது. ஸோ இந்த 100 நாளில் நம்ம ஒரு 10 டேஸை வந்து ஃபைனல் ரிவிஷனுக்கு வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கிற 90 டேஸ், இந்த 90 டேஸை பேஸ் பண்ணி ஒரு ஸ்டடி பிளான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி நான் கொடுத்துருக்கேன். இந்த 90 டேஸில் ஒவ்வொரு நாட்களுக்கும் நீங்கள் என்னென்ன சப்ஜெக்டை என்னென்ன வெயிட்டேஜில் நீங்கள் படித்தா போதுமானது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண போகிறேன். ஸோ கம்ப்ளீட் ஸ்டடி பிளான் PDF நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், நீங்கள் அதை செக் பண்ணி பார்க்கலாம். இந்த 90 டேஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு வாரியர் பேட்ச் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். தமிழ் மீடியமுக்கான வாரியர் பேட்ச் உங்களுக்கு இதில் டெஸ்ட் பேட்ச் தனியாக இருக்கும். அதே போல் video classes plus test batch ரெண்டுமே சேர்ந்தும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். வீடியோ கிளாஸஸ் தனி கோர்ஸாக இருக்கும், டெஸ்ட் பேட்ச் மட்டும் எனக்கு போதும் சார் அப்படின்னா டெஸ்ட் பேட்ச் மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் யூடியூப் ஃபாலோ பண்ணி படிக்கிறீங்கன்னா கம்ப்ளீட் பிளான் PDF இதே பிடிஎஃப்ல நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் புக்ஸ் எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதுக்கான reference video, reference test, live test இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம யூடியூப்லேயும் அப்டேட் பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சரியாக ரெகுலராக ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ். புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா புக்ஸ் வேணுன்றவங்க புக்ஸ் ஆர்டர் பண்ணிக்கோங்க. புக்ஸ்க்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இப்போ நான் கொடுத்துருக்கூடிய ஸ்டடி பிளான் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 3 நாளைக்கும் ஒரு டார்கெட்டை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் தமிழ், ஜிஎஸ், மேக்ஸ் இருக்கும். ஏன்னா நமக்கு இருக்கக்கூடியது 100 டேஸ். ஸோ இந்த நாட்களில் நம்ம எப்படி முடிக்கணும் அப்படின்றதான் பார்க்கணும். சரிங்களா? ஒரு 10 டேஸ் முன்னாடி நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் 90 டேஸ்க்கு முன்னாடி நம்ம அந்த 90 டேஸ்க்குள்ளே முடிச்சுட்டு ஒரு 10 டேஸ் ஃபைனல் ரிவிஷனுக்கு நம்ம வச்சுக்கணும். அதுதான் வந்து புத்திசாலித்தனம். அதே போல் நான் உங்களுக்கு ரிவிஷன் இதுக்குள்ளேயே ரிவிஷனும் வச்சுருப்பேன். தமிழ் ரிவிஷன் நிறைய வச்சுருப்பேன், மிட் ரிவிஷன் வச்சுருப்பேன், ஃபுல் மாடல் டெஸ்ட் ரிவிஷன், இந்த மாதிரி நிறைய ரிவிஷன் இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 70 டேஸ்க்குள்ளே தான் நீங்கள் படிக்கிறதுக்கான டைம், ஒரு 60லேருந்து 70 நாட்கள் தான் நீங்கள் படிக்கிறதுக்கான டைம் எடுத்துப்பீங்க. அதுக்கப்புறம் ரிவிஷன் தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த நாட்களுக்குள்ளே நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா கான்ஃபிடண்ட்டாக எக்ஸாம் வந்து நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியும். ஸோ அந்த ஸ்டடி பிளானும் அப்படி தான் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ இது ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னும் போது நீங்கள் எப்போ வேணாலும் டெஸ்ட் எழுதிக்க முடியும். நிறைய எக்ஸ்ட்ரா டெஸ்ட்டும் இதில் இருக்கும். நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஹோம் டெஸ்ட் பேட்ச் பற்றி இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன். ஹோம் டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது உங்களுக்கு கொஷினை வந்து பிரிண்ட் அவுட் ஃபார்மேட்டில் வீட்டுக்கே அனுப்பிச்சிருவோம். பட் இது வந்து ஆப்பில் அதே போல் லேப்டாப்பில் நீங்கள் எழுதக்கூடிய ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச். ஸோ இதில் வந்து நிறைய கொஷின்ஸ் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு வந்து ஆன்லைன் டெஸ்ட் போக உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின், நிறைய டாபிக் வைஸ் டெஸ்ட் எல்லாமே ஆப்பில் அப்டேட் பண்ணி கொடுக்கும். கடைசியாக நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு அதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி எழுதிட்டு வரலாம். சரிங்களா? அது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு கம்ப்ளீட் ஸ்டடி பிளானும் படிக்கிறதுக்கான ஸ்டடி பிடிஎஃபும் ஆப்பில் அப்டேட் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் பர்ஃபெக்டாக ஒரு ஆன்லைன் டெஸ்ட் எப்படி எழுதணுமோ அந்த மாதிரி எழுதி பார்க்கலாம். தமிழ் மீடியமுக்கான டெஸ்ட் பேட்ச் தான் இது. சரிங்களா? உங்களுக்கு ரேங்க் ரிப்போர்ட் இது எல்லாமே ப்ராப்பராக அப்டேட் ஆகிடும். மொபைல் ஆப்லேயே நீங்கள் எழுதி முடித்த பிறகும் என்ன எழுதுனீங்க, அதுக்கான ஆன்சர் என்ன, இது எல்லாமே நீங்கள் எந்த டைம்னாலும் செக் பண்ணிக்க முடியும்.
ஒவ்வொரு கேள்விகளுக்கு நீங்கள் எவ்வளோ டைம் எடுத்துறீங்க இது எல்லாமே நீங்கள் செக் பண்ண முடியும். நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து இருக்க போகுது. தமிழ், அதே போல் ஜிஎஸ், அதே போல் மேக்ஸ், இது எல்லாமே நீங்கள் எவ்வளோ டார்கெட் பண்ணுமோ அந்த டார்கெட்டை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் இருக்கும். தமிழில் 96, ஜிஎஸ்ல 60, மேக்ஸில் 24. ஸோ 180+ நீங்கள் டார்கெட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அதை டார்கெட் பண்ணி தான் கட் ஆஃப் ரீச் பண்ண முடியும், group 4 posting வாங்க முடியும். சரிங்களா? நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னாலும் இல்லை ஆல்ரெடி படிச்சிருந்தாலும் இந்த 100 நாட்களில் சரியாக பயன்படுத்தினா தான் உண்டு. என்னிலேருந்து இந்த டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஏப்ரல் 7ஆம் தேதி. உங்களுக்கு ஸ்டடி பிளான் நான் இப்போயே கொடுத்துட்டேன், நீங்கள் இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். முதல் தேர்வு 10ஆம் தேதி, நீங்கள் 10ஆம் தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ 7ஆம் தேதி ஸ்டடி பிளான் ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஒவ்வொரு 3 நாளைக்கும் ஒரு தேர்வுகள் இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ப்ரைஸ் என்ன அப்படின்னு என்னென்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச்க்கு வந்து 999 அப்படின்னு இருக்கும். சரிங்களா? ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச்க்கான ஃபீஸ் வந்து 999 அப்படின்னு இருக்கும். அதே போல் உங்களுக்கு video classes plus test batch வந்து 2999 அப்படின்னு இருக்கும். சரிங்களா? அதே போல் உங்களுக்கு ஹோம் டெஸ்ட் பேட்ச்க்கு 1999 அப்படின்னு இருக்கும். ஸோ 1999 பேமெண்ட் பண்ணிட்டு ஹோம் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே போல் வீடியோ கிளாஸஸ் ப்ளஸ் டெஸ்ட் இது எல்லாமே 2999 இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆன்லைன் டெஸ்ட் பேட்சை பொறுத்தவரையும் நீங்கள் 999ல் ஜாயின் பண்ணிக்கலாம். அதியமான் டீம் ஆப் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் பேட்சும் வீடியோ கிளாஸஸ் கோர்ஸுமே அவைலபிள் இருக்கும். நான் அதையுமே உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். சரிங்களா? ஸோ ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 999ல் உங்களுக்கு கோர்ஸ் அப்டேட் பண்ணியிருப்பாங்க. அதே போல் வீடியோ கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா 2999ல் வீடியோ கிளாஸஸ் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு கோர்ஸும் எது வேணால் நீங்கள் பை பண்ணிட்டு ஏதாவது டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜிபே பண்ணிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. சரிங்களா? வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா அதே நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ வாட்ஸ்அப் பண்ண வேண்டிய நம்பர், ஜிபே நம்பர் இது எல்லாமே கொடுத்துருக்கேன். புக்ஸ் வேணுன்றவங்க அதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பிளானுக்கு வருவோம். பிளானை பொறுத்தவரையும் நியூ புக்கை பேஸ் பண்ணி நீங்கள் படிப்பீங்க. அது இல்லாமல் சிலபஸ் வைஸும் அப்படியே பேரலாக படிச்சுட்டு வருவீங்க. நியூ புக்கை இருக்கக்கூடிய டாப்பிக்கில் என்னென்ன சிலபஸ் தேவையோ அதையும் படிப்பீங்க. நமக்கு சிலபஸ் தமிழ் சிலபஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஏன்னா நமக்கு தமிழ் மார்க் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ தமிழ் சிலபஸ்க்கு என்ன படிக்கணுமோ அது தனித்தனியாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருப்போம். இதுக்கான ஸ்டடி பிடிஎஃப்பும் கொடுத்துருவோம். நீங்கள் தேடி படிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. உங்களுக்கு என்ன படிக்கணுமோ அதை நம்ம கொடுத்துருவோம். ஸோ அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா போதுமானது. ஜிஎஸ்ல என்ன படிக்கணுமோ அதையுமே கொடுத்துருப்போம். அதே போல் மேக்ஸில் டாபிக் இன்ஃபார்ம் பண்ணியிருப்போம். ஸோ இதே போல் தான் உங்களுக்கு இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 7 டெஸ்ட்டுக்கு ஒன்ஸ் மிட் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். 7 டெஸ்ட் முடிச்சிங்க அப்படின்னா மிட் ரிவிஷன் இருக்கும். அதே போல் 14வது தேர்வு முடிக்கும் போது உங்களுக்கு இந்த சிலபஸ் வைஸ் அப்படின்ட்டு கொடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ 14 டெஸ்ட் வரையும் சிலபஸ் வைஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய தகவல்கள், தேவையான தகவல்கள் படிப்பீங்க. அப்புறம் நிறைய தமிழ் ரிவிஷன் வந்து நீங்கள் பண்ணுவீங்க.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஓல்டு புக்கில் 10th வரையும் படிப்பீங்க. அப்புறம் சிலபஸ் வைஸ் ரிவிஷன் தனியாக எழுதுவீங்க. தமிழில் நியூ புக்கில் சிலபஸ் வைஸ் ரிவிஷன் எழுதுவீங்க. நியூ புக்கில் இருக்கக்கூடிய டாப்பிக்கும் நீங்கள் ரிவிஷன் எழுதுவீங்க. அது இல்லாமல் சிலபஸ் வைஸ் ரிவிஷனே கிட்டத்தட்ட ஒரு 5 டாபிக் நீங்கள் எழுதுவீங்க. சரிங்களா? சிலபஸ் வைஸ் ரிவிஷன் 5. இது இல்லாமல் நான் சொன்ன மிட் ரிவிஷனும் இருக்கும். இங்கே எழுதுறீங்க இல்லையா? மிட் ரிவிஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு 7 டெஸ்ட்டுக்கும் நான் சொன்னேன். அப்புறம் 22வது தேர்வுக்கு அப்புறம் ஒரு மிட் ரிவிஷன் இருக்கும். சரியா? 3 மிட் ரிவிஷன், அப்புறம் 3 ஃபுல் மாடல், 22 டாபிக். ஸோ 28 டெஸ்ட்டு நீங்கள் எழுதுவீங்க. சரியா? இது எல்லாமே உங்களுக்கு ஆன்லைனில் ஆப்பில் நீங்கள் எழுதுவீங்க. இது இல்லாமல் லேப்டாப் சிஸ்டம் வச்சுன்னா அதுலேயும் நீங்கள் எழுதி பார்க்க முடியும். பர்ஃபெக்டான ஒரு ஆன்லைன் டெஸ்ட்டாக உங்களுக்கு இருக்கும். சரியா? கம்ப்ளீட் டேட் வைஸ் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கேன். எந்த டேட்டில் எந்தெந்த டெஸ்ட் எழுதுவீங்க அப்படின்றது எல்லாமே இங்கே மேலே கொடுத்துருக்கேன். சரியா? வீட்டிலேருந்து படிக்கிறவங்க இந்த பிளானை ஃபாலோ பண்ணி வீட்டிலேருந்து படிச்சுட்டு வாங்க. இந்தந்த டேட்டுக்குள்ளே நம்ம இதெல்லாம் படித்து முடிக்கணும் அப்படின்றத பிளான் பண்ணிங்கன்னா போதுமானது. தமிழில் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க போகிறதில்ல. ஜிஎஸ் மேக்ஸ், ஜிஎஸ் மட்டும் நல்லா படிச்சுட்டு மேக்ஸை போட்டு பாருங்கள். தமிழ் வந்து ஈஸியாகவே நீங்கள் படிச்சிட முடியும். தமிழில் நிறைய ரிவிஷன் பண்ணிங்கன்னா போதும். அந்த பயிற்சி பண்ணுறது தான் தமிழில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கொஷின்ஸ் வந்து இலக்கண வினாக்கள் நிறைய இருக்கும் அப்படின்னும் போது இலக்கணம் தான் மெஜாரிட்டி அப்படின்போது நம்ம ரிவிஷன் வந்து நிறைய பண்ணணும், ப்ராக்டிஸ் நிறைய பண்ணணும். இதை பண்ணிங்கன்னா போதுமானது. சரிங்களா? ஸோ ஆப்பில் வந்து ஜாயின் பண்ணுறவங்க டேரெக்டாக ஆப்லேயே ஜாயின் பண்ணிக்கோங்க. எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்றத தனி வீடியோ நான் கொடுக்குறேன். ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இதே நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ ஜிபே நம்பரும் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணுறதுக்கான நம்பரும் கொடுத்துருக்கேன், புக்ஸ் ஆர்டர் பண்ணுறதுக்கான நம்பரும் கொடுத்துருக்கேன். இதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணினா உங்களுக்கு டவுட் என்ன இருக்கோ அதை அப்டேட் பண்ணிடுவாங்க. வீடியோ கிளாஸஸ் பொறுத்தவரையும் உங்களுக்கு வீடியோஸ் வந்துடும். 300 வீடியோஸ்க்கு மேலே இருக்கும். 15,000 கொஷின்ஸ்க்கு மேலே நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்ப்பீங்க. சரிங்களா? ஸோ டாபிக் வைஸ் 7000 கொஷின்ஸ், அதே போல் அது இல்லாமல் 8000 கொஷின் எக்ஸ்ட்ரா கொஷின்ஸ் ரிவிஷன் பண்ணுவீங்க. இதே டெஸ்ட் பேட்ச் அப்படின்னா ஆன்லைன் டெஸ்ட் மட்டும் எழுதுங்க, வீடியோஸ் வராது. ஆன்லைன் டெஸ்ட் மட்டும் நீங்கள் எழுதி பார்ப்பீங்க. வீடியோ கிளாஸஸ் ரொம்ப பெட்டராக இருக்கும். ஏன்னா வீடியோ கிளாஸை பொறுத்தவரை நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி 2 இயர்ஸ் வேலிடிட்டி இருக்கும். சரிங்களா? இது வந்து 2 இயர்ஸ் வேலிடிட்டி உங்களுக்கு இருக்கும். ஸோ அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலையும் பார்த்துக்கலாம். சரிங்களா? இந்த வருஷமும் யூஸ் பண்ணிக்கலாம், அடுத்த வருஷமும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, டெஸ்ட் பேட்ச் 1 இயர் வேலிடிட்டியோட உங்களுக்கு வந்துடும். சரியா? நன்றியுடன் அதியமான் குழுமம், கற்றலை தவம் ஆற்று வரோம். நன்றி, வணக்கம்.